சலாம். தூது சென்றிருந்த ஜஸ்டகான் அதோ வந்து விட்டார்.
பாகுத்தச்சா பாகுத்தச்சா, சீக்கிரம் அவரை அழைத்து வா.
சலாம் அலைக்கும் பாதுஷா.
என்ன சேஸ்தகான், போன காரியம் என்னவாயிற்று?
சிவாஜி நமக்கு பணிய மறுத்து விட்டார்.
ஆணவம் பிடித்து அலைகிறான். நமது குற்றச்சாட்டுகளுக்கு என்ன பதில் சொன்னான்?
ஏன் படைகளை திரட்டினா என்றேன். என்னை கேட்க நீ யார் என்கிறான்.
கேட்க சொன்னது பாதுஷா என்று சொன்னாயா?
சொன்னேன். அவர் மட்டும் கேட்க யார் என்று எரிந்து விழுகிறான்.
திமிர் பிடித்தவன் ஏன் புரந்தர் கோட்டையை பிடித்தாய் என்று கேட்டாயா?
கேட்காமல் இருப்பேனா? எங்கள் புரந்தர் கோட்டையான எங்கிருந்தோ வந்த பாதுஷாவை ஆள விடுவதற்கு நாங்கள் என்ன ஏமாளிகளா இல்லை கோமாளிகளா என்று என்னையே கேட்கிறான்.
உம் நாசுக்காய் பேசினாயா? நமக்குள் தகராறு எதற்கு என்று கேட்டாயா?
கேட்டேன். அதற்கு அவன் அவன் ஆமாம் ஆமாம் எல்லா நாடுகளையும் தந்து விடுங்கள் என்கிறான்.
போகட்டும், பொன்னும் மணியும் மின்னும் வைரமும் பரிசாக தருகிறோம் என்று ஆசை காட்டினாயா?
சொல்லாமல் இருப்பேனா? அதுக்காக பணமாறும் பச்சோந்தி இல்லை என்று பளிச்சென்று சொல்லிவிட்டான்.
மராட்டிய மன்னன் என்ற பட்டம் தந்து ராஜ உபச்சாரம் செய்கிறோம் என்று ஆசை காட்டலாம் அல்லவா?
உமது பாதுஷா தரும் பட்டத்தை மராட்டிய மண்ணில் பிறந்த திரு நாய் கூட மதிக்காது என்று நாக்குசாமல் கூறிவிட்டான்.
கெஞ்சியது போதும் என்று மிஞ்சுவதுதானே.
சுல்தான் அவன் என்னையும் மிஞ்சி விட்டான்.
நமக்கு பணிய மறுத்தான். படை கொண்டு தாக்கி அவனை உருத்தெரியாமல் அழித்து விடுவோம் என்று பயமுறுத்துவதுதானே.
எங்கள் கைகள் பூ பறிக்குமா என்று என்னையே கேள்வி கேட்கிறான்.
நமது படை மோதினால் அவனது படை சிதறிவிடும் என்பதை சிந்திக்க சொன்னாயா?
நாம் பகல் கனவு காண்கிறோமா?
முடிவாக அவன் என்ன சொன்னான்?
போரிலே சந்திக்கலாம் என்று கொக்கரிக்கிறான்.
தலையால் புரியாமல் பிறக்கும் அவன் ஆணவத்தை அடக்க வேண்டும். துரோபதாதிகளை தயார் செய். நமது நால்வகை படைகள் சென்று ரெய்கார் கோட்டையை தாக்கட்டும். இந்த முகலாய சக்கரவர்த்தி அவுரங்கசீப் எப்படிப்பட்டவன் என்பதை அந்த சிறுமதி படைத்த சிவாஜி புரிந்து கொள்ளட்டும். புறப்படட்டும் நமது படைகள்.
உங்களுக்கு அந்த சிரமம் வேண்டாம் பாதுஷா. கத்தி எடுக்காமல், ரத்தம் சிந்தாமல், ஒரு போர் முரசு ஒலிக்காமல், பிரளயம் பிறக்காமல் ஒரு வெற்றி மாலை.
யார் நீ? இங்கப்படி வந்தாய்?
<laughs> திக்கற்று திசை தெரியாமல் இருக்கும் உங்களுக்கு திசை காட்ட வந்திருக்கிறேன். உங்கள் எதிரியை உரு தெரியாமல் அள்ளித்து உங்களுக்கு நிம்மதி அளிக்க வந்திருக்கும் நண்பன்.
ஜஸ்மகான், இவனை கைது செய்து முகமூடியை கிழித்து யார் என்று பார்.
சற்று பொறுங்கள், அந்த காவலனை சற்று உள்ளே அனுப்புங்கள். நான் யார் என்ற உண்மை உங்கள் இருவருக்கு மட்டும் தெரிய வேண்டும்.
அப்துல்லா,
சொல்லுவாரு
நீங்களா? பாதுஷா, இவர்தான் சிவாஜியின் அரண்மனையில் உயர்ந்த பதவி பெற்றிருப்பவர்.
உண்மையாகவா? என்னால் நம்பவே முடியவில்லை. முகமூடி அணிந்து வந்திருக்கும் எதிரியின் கும்பலைச் சேர்ந்தவனே, எங்கதற்காக வந்தாய்? வேவு பார்க்கவா, இல்லை எங்களை ஏமாற்றி மோசம் செய்யவா?
ஏமாற்றும் நோக்கத்துடன் நான் இங்கு வரவில்லை, ஏற்றம் காண வந்திருக்கிறேன். உங்களுக்குள்ள ஒரே எதிரியை இந்த மண்ணில் சாய்க்க வந்திருக்கிறேன்.
உன்னை நாங்கள் எப்படி நம்புவது?
ஆண்டவன் மீது ஆணையாக சொல்கிறேன், எனக்கு நீங்கள் உதவினால் உங்களுடன் கூட்டு சேர்ந்து அந்த சிவாஜியை கொலை செய்யும் எண்ணத்தோடு தான் நான் இங்கு வந்திருக்கிறேன்.
இந்த சீன் உள்ள
சிவாஜியின் படைபல ராஜ ரகசியங்கள்,
இதோட அங்க சூப்பரா இருக்கு,
அரசியல் சூழ்ச்சிகள் அனைத்தும் நான் அறிவேன்.
நல்லா இருக்கு.
எனக்கு நீங்கள் உதவினால் <laughs> அந்த சிவாஜியை கொன்று விடுவேன். பிறகு நானே மராட்டியத்தின் மன்னனாவேன். அத்துடன் உங்கள் பிரதேசங்கள் யாவும் உங்களுக்கு சொந்தமாகும். உங்களுக்கு கீழ் அடிபணிந்து கப்பம் கட்டும் அரசனாக அடிமையாவேன்.
உன்னை நாங்கள் நம்புகிறோம். உனது பெயர்?
என்னை முகமூடி என்றே அழையுங்கள். அந்த சிவாஜியிடம் நல்லவனாக நடிப்பேன், உங்களுக்கு விசுவாசமாக நடப்பேன். சமயம் பார்த்து அந்த சிவாஜியை <laughs> கொலை செய்து விடுவேன்.
<laughs> நாங்கள் தேடிய பொருள் எங்களை தேடிக்கொண்டு வந்தால் வேண்டாம் என்றா சொல்லுவோம். <laughs> மோமுடி, எங்கள் வேலையை சுலபமாக்கி விட்டாய். சீக்கிரமாக அந்த சிவாஜியை கொல்வதற்கு என்னென்ன உதவிகள் வேண்டும் என்று கேள், உடனே செய்கிறேன்.
தேவலோக ஆரணங்குகளை போல் பேரழகு கொண்ட நாட்டிய மங்கை ஒருத்தி வேண்டும். அவளை சிவாஜியின் அந்த புறத்தில் தங்க வைத்து அவள் மூலம் அவன் கதையை முடிக்கிறேன்.
பாதுஷா, நாம் ஏன் நமது நடனவல்லி சலுமையா அவங்களை பயன்படுத்தலாம் என்ன?
<laughs> சபாஸ் சபாஸ் சேஷ்டகான், சபாஸ். <laughs> சரியான யோசனை கூறினார். யாரங்க? சலீமாவை உடனே இங்கு அழைத்து வா. சபாஸ் சேஷ்டகான், அற்புதமான திட்டம். <laughs> வாசல் வாசலிமா, உன்னைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன்.
சலாம் பாதுஷா.
உன்னால் எனக்கு ஒரு பெரிய காரியம் நடைபெற வேண்டி இருக்கிறது.
பாதுஷா, நான் உங்கள் ஆதரவில் உயிர் வாழ்பவள். உங்களுக்காக என் உயிரையும் தர சித்தமாயிருக்கிறேன். சொல்லுங்கள்.
சலீமா, விரோதி சிவாஜி இருக்கின்றானே, அவனுடைய அரண்மனைக்கு நீ உளவாளியாக செல்ல வேண்டும். இதோ இந்த முகமூடி மனிதர் நமது உளவாளி. இவரிடும் கட்டளைகளை நீ நிறைவேற்றி அந்த சிவாஜியை நாம் வெல்வதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். சலீமா, என்ன யோசிக்கிறாய்?
இல்லை பாதுஷா, நான் பட்ட செஞ்சோற்று கடனை தீர்க்க சரியான சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. அதனால் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் உத்தரவுப்படியே சிவாஜி இல்லத்திற்கு உளவாளியாக சென்று என்னால் ஆனதை அவனை வீழ்த்த செய்வேன்.
சலீமா, உனக்கு எவ்வளவு பெரிய நல்ல மனது.
அப்துல்லா, நீயும் சலீமாவோடு மராட்டியத்திற்கு செல்ல வேண்டும். நீங்கள் இருவரும் அண்ணன் தங்கை என்று அங்கு உள்ளவர்களை நம்ப வைக்க வேண்டும்.
அது மட்டுமல்ல, நீங்கள் எங்கள் கையாட்கள் என்றோ முஸ்லிம் மதத்தை சார்ந்தவர் என்றோ யாருக்கும் தெரியக்கூடாது. சலீமா, இனி உன் பெயர் சந்திரா. அ- அப்துல்லா, உன் பெயர் ஆனந்தம்.
சலீமா, இல்லை இல்லை, சந்திரா சந்திரா. இப்போது நீ சென்று ஓய்வெடுத்துக்கொள். நீங்கள் இருவரும் இந்துக்களைப் போல உடையணிந்து கொண்டு நாளையே ரேக்கார் கோட்டைக்கு புறப்பட வேண்டும். மற்ற விவரங்களை பிறகு சொல்கிறேன்.
பாதுஷா, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்வதென்றே தெரியவில்லை.
சிவாஜியை சிவாஜியை கொன்ற பின்னரே நீ பட்ட கடன் தீர்ந்துவிடும். <laughs>